தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு தனி இடத்த நம்ம நடிகர் sivakarthikeyan பிடிச்சிட்டாரு. அண்ட் அந்த இடத்த தக்க வச்சுக்கிற மாதிரி தான் இப்போ அமரன் திரைப்படத்து மூலமா வசூல்லையும் அவருக்குன்னு ஒரு இடம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். ஸோ பதினெட்டு நாட்கள்ல அமரன் திரைப்படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட பிகில் திரைப்படத்தையே நாடி தள்ளிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பதினெட்டு நாட்கள்ல உலகளாவிய ரீதியில இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடியை வசூல் பண்ணிருக்கு அமரன் திரைப்படம். நம்ம தளபதி விஜயோட திரைப்படமான பிகில் திரைப்படமே வெளியாகி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாயை தான் வசூல் பண்ணிருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு வசூலையும் முறியடிச்சிட்டாரு நம்ம sivakarthikeyan. சோ அடுத்த தளபதி அடுத்த தளபதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, தளபதினா தளபதி மட்டும்தான் அப்படின்னு சிவகார்த்திகேயனோட அந்த தன்னடக்கமான குணத்துக்காகவே அவருக்கு இப்படி ஒரு பிளேஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் மேலும் அவர் வந்து உயர்ந்துட்டே போகணும் அப்படின்னு ரசிகர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நடிகர் சிவகார்த்திகேயனோட இந்த அமரன் திரைப்பட வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மூக்குத்தி அம்மன் டூவை இந்த ஒரு ரீசனால் தான் நான் இயக்கல அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் பாலாஜி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டியில ஷேர் பண்ணிருக்காரு. நடிகர் பாலாஜியோட இயக்கத்துல நயன்தாராவோட நடிப்புல வெளிவந்த திரைப்படம் தான் மூக்குத்தி அம்மன். இந்த ஒரு திரைப்படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சு வெற்றி திரைப்படமா அமைஞ்சதுக்கு அப்புறமா மூக்குத்தி அம்மன் பாகம் ரெண்டு வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. பட் இயக்க போறது ஆர்ஜே பாலாஜி கிடையாது, சுந்தர்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா இது திடீர்னு இயக்குனரை மாத்திட்டாங்களே, இதுக்கு காரணம் என்னவா இருக்கோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் ஆர்ஜே பாலாஜி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காரு. நான் எதனால மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தை இயக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் மூக்குத்தி அம்மன் இரண்டு எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்டே இல்ல, ஆனா அவங்களுக்கு அதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் வேற ஒரு இயக்குனரை வச்சு பண்றாங்க. மூக்குத்தி அம்மன் இல்லைன்னா என்ன, நான் வேற ஏதாவது ஒரு அம்மனை வச்சு படம் பண்ண போறேன், மாசாணி அம்மன் இல்லைன்னா நூத்தி எட்டு அம்மன் பெயர்கள் இருக்குல்ல, அதுல ஏதாவது வச்சு இயக்குவேன், மூக்குத்தி அம்மன் ஒன்னும் டைட்டானிக் இல்லல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அது கூடவே நான் நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வரேன், என்னோட கதையில சூர்யா சாருக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நான் எழுதின கதையில அவரை வச்சு படம் பண்றதுக்கு. சோ இப்படி இருக்கும்போது நான் மூக்குத்தி அம்மன் பின்னாடி போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இந்திய சினிமாவோட முன்னணி நட்சத்திரமா நடிகை nayanthara வலம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட கையில பாத்தீங்கன்னா இப்போ Mannangatti, test, Mookuthi Amman two, dear student அப்படின்னு பல திரைப்படங்கள் இருக்கு. இந்த நிலையில தான் நயன்தாராவோட பிறந்த நாளை முன்னிட்டு நயன்தாராவோட ஆவணப்படம் வெளியாயாச்சு. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா அவங்களோட ராக்காயி அப்படின்ற டீசர் வந்து வெளியாகி இருக்கு. நயன்தாராவோட நடிப்புல புதுசா உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ராக்காயி படத்தோட டீசரை படக்குழு பாத்தீங்கன்னா அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்துல சோலோவா நம்ம nayanthara பாத்தீங்கன்னா அப்படியே ராக்காயியா எல்லாரையும் மறுத்து போடக்கூடிய மாதிரியான ஒரு வீடியோ வந்து வெளியாகி இருக்கு டீசர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரசிகர்களுக்கு வந்துட்டு இது பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு ட்ரீட்.